ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் அளவு சுடிதாரோட பேண்ட்டு வச்சு எப்படி நார்மல் பேண்ட் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறது தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நம்ம வந்து இப்போ சுடிதாரோட செட்டு வாங்கியிருக்கேன். அதில் பேண்ட்டை மட்டும் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாலாக மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்டதில் ஓப்பன் சைடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருக்குது. எனக்கு கீழேயும் நான் உட்காந்துருக்க பக்கமும் வந்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸில் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளாத் வந்து ஓப்பன் சைடாக இருக்குது. அதனால் வந்து அன்ஈவனாக இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு லைன்ஸ் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு லைன்ஸ் வந்து போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறமா நம்ம போட்ட லைன் இருக்குது பார்த்தீங்களா, கட் பண்ணுறதுக்கு அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தையலுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து நார்மல் பேண்ட் வந்து இது மேலே வச்சு எப்படி கட் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நான் அதையுமே ஒரு லைன்ஸ் வந்து போட்டுட்டேன். பாருங்கள், மேலே வந்து போட்டிருக்கிறது நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்காக, கீழே நான் வந்து போட்டிருக்கிறது தையலுக்காக. ஓகேவா? தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நான் வந்து நம்ம நார்மல் பேண்ட்டை வச்சுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையல் வந்து கீழே உள்ள பார்ட்டும் மேலே உள்ள பார்ட்டும் வந்து ரெண்டும் ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அங்கே உள்ளதை நம்ம வந்து 1/2 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல வைக்கணும். ஓகேவா? மேலே கிடையாது, அது வந்து கட் பண்ணுறதுக்காக கீழே வந்து வைக்கணும். ஓகேவா? எந்த இடத்த நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டு பீஸை அது வந்து அந்த இடத்துல வைக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு அதை ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து லைன்ஸ் போட்டிருக்கோம்ல, அதே லைன்ஸில் நம்ம வந்து அந்த பக்கம் உள்ளதே நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி கீழேயும் நம்ம வந்து வச்சுக்கிறோங்க. ஃபுல்லாக அப்படியே வச்சுக்கிறோங்க. கீழே வந்து ஃபுல் லென்த் நான் வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா இழுத்து வச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறமா அந்த கிராச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிராச் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இருக்க அந்த ஸ்ட்ரெயிட்டாக போட்டிருக்க லைன் ஃபுல்லாக வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட லூஸுக்காக. ஓகேங்களா? அந்த இடத்துல நமக்கு வந்து லூஸுக்காக நம்ம வந்து அவ்வளோ கிளாத்தை நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளீட்டு வச்சு தைக்க போகிறோம். ஓகேவா? மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 1 இன்ச்சுக்கு முன்னாடியே நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த இடத்துல அந்த கிராச் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கனக்குள்ளே நமக்கு வந்து கேர்வ் வரணும், வளைவு வந்து வரணும். அதுக்காக 1 இன்ச்சுக்கு முன்னாடியே நான் வந்து மார்க் பண்ணி அந்த கேர்வ் லைன் வந்து போட்டிருக்கேன். இது மேலே உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளீட் வந்து வச்சு தைக்கிறதுக்காக. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வந்து போட போகிறோம். ஓகேவா? இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து போட்டுக்கிறேங்க. இப்போ கரெக்டான அளவில் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டான அளவில் மார்க் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நான் வந்து கேப் விட்டு மார்க் பண்ணுறேன். இது எதுக்கானு வந்து கேட்டிங்கன்னா நம்ம வந்து தைச்சதுக்கப்புறம் அந்த நமக்கு பத்தலைன்னா திருப்பி தைக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக நான் வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி அந்த அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு லைன்ஸ் வந்து போட்டுக்கிறேங்க. அந்த நம்ம ஃபுல் லென்த்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து அளந்து எடுத்துருக்கோம் பார்த்திங்களா, அதில் நான் வந்து ஒரு லைன்ஸ் நான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கீழே வந்து மடித்து தைக்கணும் பார்த்திங்களா, அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன்.
மார்க் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து ஒரு லைன்ஸ் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கீழே வரைக்கும் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேவா? எப்படி போட்டிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 2 இன்ச் நான் மார்க் பண்ணி அந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அவ்வளவுதான். நம்ம வந்து ஒரு பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா பட்டி பீஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். அது மாதிரி தைக்கிறதுமே ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து தைச்சிடலாம். எப்படி நம்ம வந்து அளவெடுத்து தைக்கிறதுங்கிற டீட்டெயில்ஸ் வீடியோஸ் நான் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பேண்ட் வந்து எப்படி தைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வீடியோஸும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் வீடியோஸ் மட்டும்தான் போட முடியும். ஏன்னா ஏற்கனவே நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து போட்டிருக்கேன். அதே மெத்தட் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறீங்க. அதோட லிங்க்கும் நான் வந்து கீழே வந்து கொடுக்குறேன். இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாச் வந்து போட்டுக்கிறேங்க. ஏன்னா அதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபோல்டிங் சைடாக அதனால் தெரியணுங்கிறக்காண்டி ஒரு நாச் வந்து போட்டுக்கலாம். அந்த நாச்செலாம் வந்து ஏன் போடுறங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட நார்மல் பேண்ட் கட்டிங் வீடியோஸ்லாம் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை போய் செக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இப்போ பேண்ட்டு வந்து கட் பண்ணதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து எடுத்துக்கிறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 மடிப்பு இருக்கும். நம்மளோட பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவோட பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4ஆக மடிச்சிருக்கேன். 4ஆக மடிச்சுட்டு நம்ம வந்து அந்த கிளாத்தில் வந்து வச்சுக்கிறோங்க. ஓகேவா? ஃபோல்டிங் சைடில் வந்து வைக்கணும். ஓகேங்களா? இப்போ வச்சுருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. 4 பக்கம் மார்க் பண்ணணும். இப்போ இங்கேருந்து நம்ம கிளாத்தை நல்லா இழுத்து வச்சு எவ்வளோ தூரம் இருக்குது, லென்த்து வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 4 பக்கமே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணால் கிளாத்தை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு லைன்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். லைன்ஸ் வந்து போடும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கான லைன்ஸ் வந்து போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நான் வந்து 1 இன்ச் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன் பண்ணுறேங்கிறதெல்லாம் நான் வந்து இப்போ கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச் அளவுக்கு, ஓகேங்களா, 1.5 இன்ச்சோ 2 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எவ்வளோ கிளாத்து கீழே இருக்கோ அதை பொறுத்து நம்ம வந்து மார்க் பண்ணிங்க. 2 or 1.5 inch mark பண்ணிக்கோங்க. இந்த சைடு நான் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு நான் வந்து 1 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து அளவெடுத்தது போக எக்ஸ்ட்ரா நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே கீழே வந்து 1 இன்ச் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஏன் இந்த பக்கம் 1 இன்ச் நம்ம வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நாடா போகிறதுக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்கலாம். அதே அதுக்கும் நம்ம பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஜாயின் கொடுத்துருப்போம். ஏன்னா 4 பீஸ் 2 பீஸாக இருக்கும்ல, அந்த 2 பீஸாக ஒன்றா ஆக்கணும்ல, அதுக்கு நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு நான் அந்த பக்கம் கொடுத்துருப்பேன்.
கீழே வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச் கொடுத்துருப்பேன். அது வந்து எதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாடை வந்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சும், கீழே உள்ள பார்ட்டும் மேலே உள்ள பார்ட்டும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சும் சேர்த்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். இப்போ டோட்டலாக நான் வந்து 2 இன்ச் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கோங்கிறது ஓரளவுக்கு புரியும் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஏதாவது புரியலை, உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அதுவும் அளவு பேண்ட் வச்சு கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, தைக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். அதோட வீடியோஸ் லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை போய் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க.